கர்த்தர் நல்லவர், தேவன் மாறாதவர். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இயேசு கிறிஸ்து பாவத்தை மட்டும் மன்னிக்கிற தேவன் அல்ல, அவர் உலக இரட்சகர் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. என்னிடத்தில் நித்திய ஜீவன் உண்டென்று கர்த்தர் சொல்றாங்க. ஜீவன் வேணுமா? சமாதானம் வேண்டுமா? ஆண்டவர் இயேசுவை தேடுங்க, கர்த்தரை தேடுங்க, உங்க ஆத்துமா பிழைக்கும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பவுலும் சீலாவும் இணைந்து செபிக்கிற பொழுது கர்த்தர் அங்கே இரட்சகராய் வெளிப்பட்டார். பர்திமேயு குருடன் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிற பொழுது இயேசு கிறிஸ்து நல்ல இரட்சகராய் வெளிப்பட்டு அவனுக்கு கண் பார்வையை கொடுத்தார். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு தேவை இருக்கலாம். இயேசு இரட்சகர். இயேசுவை நம்புங்க, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஆமென்.